ஜெய் ஸ்ரீ ராமகிருஷ்ணா. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு. இன்றைய தினமும் ஆண்டாள் தாயார் கிட்டக்க கேட்குற மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. இன்றைய தினமும் ஆண்டாள் பார்க்குறாங்க, தாயாரும் பகவானும் அந்த கட்டில்ல தான் படுத்திருக்காங்க. அதனால ரெண்டு பேரையும் எழுப்புற விதமா அமைஞ்சிருக்கு. அதுலயும் தாயாரை எழுப்பி நீ பகவானை எழுப்பி எங்களுக்கு அவரோட அருளுக்கு பாத்திரமாக செய்யின்னு கேட்குற மாதிரி தான் இதுவும் அமைஞ்சிருக்கு. இந்த பாசுரத்துல இப்படிதான் ஆண்டாள் சொல்லியிருக்காங்க. ஏன்னா அன்னை ஸ்ரீ சாரதா தேவியார் சொல்லுவாங்க, என் மனம் பலவீனமாக இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடியுமானால், பலவீனத்திலிருந்து விடுபடுவதற்கான முயற்சி இருக்குமானால் அதுவே பெரிய விஷயம். முயற்சி செய்பவனிடம் மகாமாயை மனம் மகிழ்ந்து பாதையை திறக்கிறாள் அப்படின்னு அன்னையார் சொல்லியிருக்காங்க. அப்போ எப்படி அந்த மகாமாயாகிய தாயார் கதவை திறக்கிறாங்க, அவங்க பாதையை திறக்கிறாங்க அப்படின்றத இந்த பாசுரத்துல பார்ப்போம். இந்த பாசுரம் எப்படி வருது அப்படின்னா, அரங்கனின் கோதை அருளிய திருப்பாவை பாசுரம் 20. முப்பத்து மூவர் அமரர்க்கு முன்சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயில் எழாய், செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயில் எழாய், செப்பென்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குள் நப்பின்னை நங்காய் திருவே துயில் எழாய், ஊக்கமும் தட்டொழியும் தந்துன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய். இப்படிதான் இந்த பாசுரம் அமைஞ்சிருக்கு. இந்த பாசுரத்துல ஆண்டாள் முதல்ல பகவானை எழுப்புற மாதிரி வருது. எப்படி எழுப்புறாங்க அப்படின்னா, முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயில் எழாய் அப்படின்னு சொல்லி. அப்போ அன்றைய தினம் கஜேந்திரன்ற யானைக்கு நீ அருள் பண்ணியே, அந்த கஜேந்திரன்ற யானை ஆதி மூலமேன்னு கூப்பிட்டுச்சு, உடனே நீ அருள் பண்ண. எப்படி 30 முக்கோடி தேவர்களுக்கெல்லாம் முன்னாடி போய் நான் இருக்கேன் உனக்குன்னு நீ அருள் பண்ண. அப்போ அந்த கஜேந்திரன்ற யானைக்கு எவ்வளோ ஈஸ்வர நம்பிக்கையும் ஈஸ்வர விஸ்வாசமும் இருந்துச்சுன்னா அதுக்கு போய் நீ காப்பாத்திருப்ப, அந்த கஜேந்திர யானைக்கு நீ மோட்சம் கொடுத்திருப்ப. அதே மாதிரி விஸ்வாசத்தோட இன்னைக்கு நாங்களும் உங்ககிட்டக்க வந்திருக்கோம், உன்னோட அருள் வேணும், நீ தான் வேணும்னு உன்னை நாங்க கூப்பிடுறோம், எங்களுக்கும் நீ கஜேந்திரன்ற யானைக்கு அருள் பண்ண மாதிரி எங்களுக்கு அருள் பண்ணக்கூடாதா அப்படின்னு ஆண்டாள் கேட்கும் விதமா முப்பத்து மூவர் அமரர்க்கு முன்சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே. கலியேனா ரொம்ப மிடுக்கானவனே, ரொம்ப திறமை உள்ளவனே அப்படின்னு அர்த்தமா. கப்பம் தவிர்க்கும், துன்பத்தை எல்லாம் துடைக்கும் முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கு முன்னாடி போய் நான் உனக்கு இருக்கேன்னு வர அளவுக்கு கருணாமூர்த்தியாகிய நீ எங்களுக்கு ஏன்பா இன்னும் அருள் பண்ணாம இருக்க, சீக்கிரமா வந்து அருள் பண்ணு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்லுவாரு, ஈஸ்வர விஸ்வாசத்தினாலும் பக்தியினாலும் ஒருவன் எளிதில் பகவானை அடைகின்றான். ஈஸ்வர விஸ்வாசம் ஒருவனுக்கு வாய்க்குமானால் அவன் அனைத்தையும் பெறப்பட்டவன் ஆகிறான். ஈஸ்வர நம்பிக்கைக்கு நிகரான சம்பத்து வேறு ஒன்றுமே கிடையாது அப்படின்னு பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்லியிருக்கார். அப்போ ஆண்டாள் அம்மா சொல்றாங்க, அந்த மாதிரி ஒரு நம்பிக்கை எங்க கிட்டக்கையும் இருக்கு, நாங்களும் கஜேந்திரன்ற யானை மாதிரி நீ தான் எங்களை காப்பாத்தணும்னு முழுமையா உன்னை நம்பிதான் வந்திருக்கோம், உன் மேலதான் விசுவாசமா இருக்கோம், அதனால தயவு செஞ்சு துயில் எழுந்து எங்களுக்கு அருள் பண்ணுவாயாக அப்படின்னு சொல்லி கேக்குறாங்களாம். மேலும் சொல்றாங்க, செப்பம் உடையாய் திரள் உடையாய். செப்பம் உடையாய் அப்படின்னா ரொம்ப நேர்மையானவனா பகவான். அதாவது அன்னை ஸ்ரீ சாரதா தேவியார் சொல்லுவாங்க, பகவானின் நீதி தராசு முள் மிகவும் துல்லியமானது, ஓர் இழை அங்கும் இங்கும் விலகாது, அதே வேளை அவருடைய கருணைக்கு அளவே கிடையாது. கராரா இருப்பாரு, நம்ம என்ன பண்ணிருக்கோமோ அதுக்கேத்த மாதிரி வினை பயன் தரதுல. ஆனாலும் அவர்கிட்ட கேட்டோம்னா அதுல இருந்து நம்மளை விடுவிச்சு கூட்டிட்டு போற அளவுக்கு ரொம்ப கருணாமூர்த்தியா இருக்கிறதும் அதே பகவான் தான். அதனால செப்பமுடையாய் திரளுடையாய், மிகவும் வீரமுடையவனா பகவான். ஏன்னா பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்லுவாரு, ஈசன் உன்னை உலகில் வைத்துள்ளார் என்று உணர், அவருடைய அருளால் உனது உலக வாழ்க்கை நடக்கின்றது என்று உணர், அப்போது உனக்கு இடுக்கண் ஒன்றுமே வராது, அனைத்தும் ஈசன் செயல் என்பதை நீ சுவானுபவத்தில் அறிவாய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கார். அப்போ ஆண்டாள் அம்மாவும் சொல்றாங்க, நீ தானே எங்களை வழி நடத்துறப்பா, நீ போற பாதையில தானே, நீ எங்களை கூட்டிட்டு போற பாதையில தானே நாங்க போயிட்டு இருக்கோம், அதனால செப்பமுடையாய் திரளுடையாய், நீ எவ்வளோ நேர்மையானவனா இருந்தாலும், நீ எவ்வளோ வீரமுடையவனா இருந்தாலும், நீ கருணாமூர்த்தி, நீ தான் எங்களை கூட்டிட்டு போவ, எங்களோட பாவத்தெல்லாம் விலக்கி உன்கிட்டக்க கூட்டிட்டு போற அளவுக்கு, எங்களை மன்னிக்கிற அளவுக்கு உன்கிட்டக்க கருணை இருக்குன்னு எனக்கு தெரியும், அதனால தயவு செஞ்சு தூக்கத்துலேருந்து எழுந்திருச்சு எங்களுக்கு அருள் பண்றதுக்காக வாப்பா அப்படின்னு கேக்குறாங்களாம். அவர் எந்திரிக்கவே இல்லையா. மேலும் சொல்றாங்க, செற்றாருக்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய். அது மட்டுமா, நீ செற்றாருக்கு வெப்பம் கொடுக்கும், வேண்டாதவங்க பாவம் செஞ்சவங்க பாவத்துக்கு எல்லாத்துக்குமே வெப்பம் கொடுக்கும் விமலா, ரொம்ப போய் ஆக்ரோஷமா உங்களுக்கு பயம் காட்டக்கூடிய அளவுக்கு திறமை வாய்ந்தவனாயிற்றே நீனு. வெப்பம் கொடுக்கும், பயந்து போயிருவாங்களாம் அந்த பாவமும் பாவத்துல இருக்கிறவங்களும் பயப்படுற அளவுக்கு செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய். விமலானா ரொம்ப தூய்மையானவனா பகவான் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்லுவாரு, பக்தர்களும் பொல்லாத செயலை அறியாமையில் செய்துவிட்டால் ஒரு தடவை இனி இதை செய்யேன் என கசிந்து சொல்லிவிட்டால் பிறகு அதையே மறந்து போய்விட்டால் இறைவனுடைய நாமத்தை ஓயாது உச்சரித்து கொண்டிருந்தால் அது நம்மை தூய்மைப்படுத்திவிடும். இந்த நம்பிக்கையை நீ உறுதியாக வளர்த்து கொள்வாய் ஆகுக அப்படின்னு சொல்லி பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்லியிருக்கார். அப்போ பாவ செயலுக்கு இந்த ராட்சசர்களுக்கு அவங்களுக்கு மட்டும் வெப்பம் கொடுக்கும் பயம் கொடுக்கும் பெருமாள் இல்ல, நம்ம பக்தி பண்ற நமக்கும் ஏதாவது பாவ சிந்தனையெல்லாம் வந்துருச்சுன்னா நம்ம அதை ஒரு தடவை நம்ம அதை நான் தெரியாம பண்ணிட்டேன் பகவானே இனி பண்ண மாட்டேன்னு சொல்லி அவன் கிட்டக்க பிரார்த்தனை பண்ணி கசிந்துருகி பிரார்த்தனை பண்ணிட்டா அதுக்கப்புறம் அந்த சிந்தனை வந்துச்சுன்னா அந்த சிந்தனைக்கு வெப்பம் கொடுக்கும் விமலா, அந்த சிந்தனைக்கு பயம் கொடுக்கிற அளவுக்கு திறமை வாய்ந்தவனே நீ தானே அந்த அந்த சிந்தனையே வராம ஆக்குற அளவுக்கு என்கிட்டக்க கருணை பொழியறதுக்காக நீ உட்கார்ந்திருக்க, நீ ஏன்பா தூங்குற, எங்களுக்கு அருள் பண்றதுக்காக நீ எழுந்திருச்சு வா அப்படின்னு சொல்றாங்களாம். இவ்வளோ சொல்லியும் பகவான் எழுந்திருக்கவே இல்லையாம். அப்போதான் பார்த்தாங்களாம் பக்கத்துல நப்பின்னை நங்கையும் படுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. சரி அம்மாவை எழுப்பணும்ல, அதனால இப்ப ஆண்டாள் சொல்றாங்க, செப்பன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயில் எழாய். அம்மா செப்பன மென்முலை, எப்போதுமே இந்த ராட்சசர்களுக்கு தான் வன்முலை இருக்கும். நல்ல சிந்தனை பகவான் கிட்டக்க இருக்கிறவங்களுக்கெல்லாம் மென்முலை தான் இருக்கும். அப்புறம் மேல செவ்வாய், எப்போதுமே பகவான் நாமாவை சொல்லிட்டே இருக்கிறதுனால செவ்வாய். சிறு மருங்குல், ரொம்ப சின்ன இடை இருக்கான். அதாவது என்னன்னா பகவானுக்கும் அவங்களுக்கும் அந்த அளவு ஒரு குட்டி கேப் கூட கிடையாது, அவ்வளோ நெருக்கமா இருக்காங்களாம் அவங்க ரெண்டு பேரும். ஏன்னா ஒரு நாணயத்தோட இந்த பக்கட்டும் அந்த பக்கட்டும் தானே பரபிரமமும் சக்தி ஸ்வரூபமும். அதனால சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே, நீ தானே மகாலட்சுமியோட வடிவம், நப்பின்னை நங்காய் திருவே துயில் எழாய். நீ எழுந்திருச்சு தாமா பகவானை எழுப்பணும், அவன் அப்பதாமா எழுந்திருச்சு வந்து எங்களுக்கு அருள் பண்ணுவான், அதனால முதல்ல நீ எந்திரிச்சு வாமா அப்படின்னு சொல்லி சொல்றாங்களாம். ஏன்னா பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்லுவாரு, ஒரு சிறு மேகம் சூரியனை நம் காட்சிக்கு எட்டாது செய்து விடுவது போல் பரம்பொருள் காட்சிக்கு எட்டாதபடி மாயை மறைத்து வைத்து விடும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஆண்டாள் அம்மா சொல்றாங்க, அந்த மாதிரி மறைச்சு வச்சிராதம்மா, நீ எழுந்திருச்சு பகவானை எழுப்பி எங்களுக்கு நீ அவனை கூடு, அவனோட அருளுக்கு நாங்க பாத்திரமாறத்துக்கு நீ அருள் பண்ணு அப்படின்னு மறுபடியும் ஆண்டாள் இங்க கேக்குறாங்க.
உடனே அம்மா சொல்றாங்க, நப்பின்னை நங்காய் சொல்றாங்க, நான் எழுந்திருச்சுதான் இருக்கேன், என்னன்னு சொல்லி பகவானை எழுப்புறது, என்னன்னு சொல்லி அவனை எழுப்பி உங்ககிட்ட அனுப்பிச்சு வைக்கிறது அப்படின்னோடனே ஆண்டாள் அம்மா சொல்றாங்க, நாங்க ஒரு பாவை நோன்பு பண்றோம், அதுக்கு அவன் ஒரு பறை தரேன்னு சொல்லியிருக்கான், அதை தரத்துக்காக அவனை நீங்க எழுப்புங்க, அதுவும் உக்கமும் தட்டொலியும் தந்து உன் மணாளனை. எப்போதுமே காலையில எந்திரிச்சுக்கிறப்ப பகவான் வந்து கண்ணாடியை பார்த்துட்டு தான் எந்திரிப்பாராம். அதனால விசிறி கண்ணாடி போன்றவற்றெல்லாம் நீங்க எடுத்துட்டு வாங்க அம்மா, எடுத்துட்டு வந்து பகவானை எழுப்பி அவனை எங்க கிட்டக்க கொடுங்க, அதுவும் இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய். எங்களுக்கு நேரமே இல்லை, உடனே பகவானோட அருள் வேணும், ஏன்னா பொழுது விடிஞ்சிருச்சுல்ல, அதனால இப்போதே உடனே நீங்க போய் இதெல்லாம் எடுத்துட்டு வந்து பகவானை எழுப்பி எங்களுக்கு அவனோட அருளை நீங்க கொடுங்க, இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய். அவனோட அருள் மழையில நாங்க நனையிறதுக்கு உங்களோட அருள் மழைய நீங்க கொடுங்க அம்மா, அதுல நாங்க நனையணும், நீராட்டேலோர் எம்பாவாய். அதனால தயவு செஞ்சு நீங்க உக்கமும் தட்டொழியும் கண்ணாடி விசிறி இதெல்லாம் எடுத்துட்டு வந்து பகவானை எழுப்பி எங்களுக்கு நீங்க அவனை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்களாம். பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்லுவாரு, மாங்காய்க்கு மேல் தோல் இருப்பதால் தான் அது பழமாக கனியும், மேல் தோல் இல்லாவிட்டால் அது கனிவது இல்லை. மேல் தோலுக்கு நிகரானது அவித்யா மாயை, சதைப்பற்றிற்கு நிகரானது வித்யா மாயை. கனிந்த பின் மேல் தோலை நீக்கிவிட்டு அருந்துகின்றோம். அதே விதம் அவித்யா துணை கொண்டு வித்யா மாயையை நாடுகின்றோம். பிறகு மாயை கடந்த நிலைக்கு போகின்றோம். மனிதனை பக்குவப்படுத்த இரண்டு வித மாயைகளும் அவசியமே அப்படின்னு பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர் சொல்லியிருக்கார். அப்போ ஆண்டாள் அம்மாவும் அதே தான் பண்ணியிருக்காங்க. முதல்ல அவித்யா மாயை கிட்டக்க எங்களுக்கு தூக்கமெல்லாம் வேண்டாம் அம்மா, நீங்க தயவு செஞ்சு அந்த மாதிரி மாயாஜால உலகத்துக்கு எங்களை தள்ளாம வித்யா மாயையாகிய சத்சங்கம், பக்தி, விவேகம் இதெல்லாம் நீங்க எங்களுக்கு வளர செய்து அப்புறம் பகவானை நீங்க எங்களுக்கு கொடுங்க, நீராட்டேலோர் எம்பாவாய், அந்த அருள் மழையில நனையிறதுக்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு கேட்கறாங்க. அதனால ரெண்டு வித மாயையுமே நமக்கு தேவைன்றத ஆண்டாலும் இந்த மொத்த பாசுரத்துலலாம் சொல்லியிருக்காங்க. மேலும் swami vivekananda சொல்லியிருக்காரு, இரவும் பகலும் திரும்ப திரும்ப பிரார்த்தனை செய். ஓ கௌரி மணாலா, ஓ உலக நாயகியே, என்னுடைய பலவீனத்தை போக்கிவிடு, என்னை மனிதனாக்கு அப்படின்னு சொல்லி சுவாமிஜி சொல்லியிருக்கார். அப்போ நம்மளோட பலவீனமா இருக்கிற இந்த மாயாஜால உலகத்துல நம்ம தள்ளாம இருக்கிறதுக்கு மாயாதேவி கிட்டக்க நம்ம பிரார்த்தனை பண்ணணும், பராசக்தி கிட்டக்க தாயார் கிட்டக்க நம்ம பிரார்த்தனை பண்ணிட்டே இருக்கணும். அப்போதான் பகவான் சிந்தனை நமக்கு எப்போதுமே இருந்து அப்புறம் பகவானோட அருள் மழையில நம்மளை நனையிறதுக்கு கூட்டிட்டு போவாங்க அதனால நம்ம எப்போதுமே சக்தி வழிபாட்டிற்கு பிறகுதான் பகவான் அடைய முடியுன்றதுனால சக்தி வழிபாடு மிகவும் அவசியம்னு தாயாராகிய ஆண்டாளே நமக்கு இதெல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க. ஏன்னா தாயாரோட வடிவம் தானே ஆண்டாள். அவங்களே வந்து எப்படி தாயாரை வழிபடணும், எப்படி ஒரு சக்தி வழிபாடு செய்யணுன்றத சொல்லி கொடுத்து எப்படி பகவான் கிட்டக்க போகணுன்றதையும் சொல்லி கொடுக்குறாங்களாம் இந்த 3 பாசுரம் மூலமா. இப்போ பகவான் வந்து உக்கமும் தட்டொழியும் எடுத்துட்டு வந்து அம்மா எழுப்ப போறாங்க. அதுதான் இந்த பாசுரத்துல ஆண்டாளும் சொல்லியிருக்காங்க. இப்படி ஆண்டாள் சொன்ன மாதிரி நமக்கும் தாயார் வந்து அவங்களோட அவித்யா மாயையை போக்கி வித்யா மாயையை கொடுத்து பிறகு மொத்தமா மாயையிலேருந்து நம்ம நீக்கி பகவான் கிட்டக்க நம்மளை கூட்டிட்டு போகணும், பகவானோட அருளுக்கு நம்மளை பாத்திரமாக வைக்கணும் அப்படின்றத ஆண்டாள் அம்மா கிட்டக்க வேண்டிக்கிட்டு இந்த பாசுரத்தை முடிச்சுக்குவோம். நாளையோட பாசுரத்துல பகவானை போட்டுற மாதிரி வருது. பகவானை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க, கொஞ்சம் கொஞ்சமா பகவான் கிட்டக்க போக ஆரம்பிக்கிறாங்க ஆண்டாள் நாளைய பாசுரத்துலேருந்து. அது எப்படி வருதுன்றதை நாளைக்கு பார்க்கலாம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். சர்வம் ஸ்ரீராமகிருஷ்ணார்பணமஸ்து.